Chengalpattu மாவட்டம் Tiruporur தாலுகா Mambakkam ஊராட்சியில் இன்று சாலைகளில் சுற்றித்திரிந்த மாடுகளை Talhampur காவல் நிலைய காவலர்கள் உதவியுடன் Mambakkam ஊராட்சி மன்றத்துக்கு உட்பட்ட SBIOA குடியிருப்பு வளாகத்தின் அருகில் சாலைகளில் வாகன ஓட்டிகளுக்கு மற்றும் சாலைகளை கடக்கும் பொழுது பொதுமக்களுக்கு விபத்தினை ஏற்படுத்தும் வகையில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து மாடுகளின் உரிமையாளர்களுக்கு ரூபாய் 2000 அபராதம் விதித்து மாடுகளை வளர்க்கும் உரிமையாளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் ஏற்படும் விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகள் பற்றி விவரித்து கூறப்பட்டது. மீண்டும் சாலையில் மாடுகள் விபத்துகள் ஏற்படுத்தும் நிலையில் சுற்றித் திரிவது நீடித்தால் மாடுகளின் உரிமையாளர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என Mambakkam ஊராட்சி மன்ற தலைவர் Veera அவர்கள் எச்சரித்துள்ளார்.
ரோட்லாம் விட்டீங்கன்னா 2000 ரூபாய் ஃபைன் ஒரு மாட்டுக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் சொல்லிட்டாரு, ஏசி கமிஷனர் டிசி எஸ்பி உள்பட சொல்லிட்டாங்க. மாடு ரோட்ல தெரியுமா, இதனால எவ்வளோ பேருக்கு அடிபடுது, கால் கை ஓடிது, செத்து போயிடுறேன், ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து ஆகுது, எவ்வளோ நடக்குது. நீங்கள் மாடை வீட்டில் கட்டாமல் ரோட்டில் தெருவில் சுற்றினா என்ன ஆகுது சொல்லுங்க? புரியவே மாட்டேங்குது. நெக்ஸ்ட் டைம் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. மாடை பிடிச்சோன்னா இப்போ ஃபுல்லாக Mambakkam ஃபுல்லாக மாடை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். ஒரு மாட்டுக்கு 2000 ரூபாய் ஃபைன் போட்டு உத்தரவு போட சொல்லிட்டாங்க. அது மாதிரி போட்டு பிடிக்க சொல்லி. அதனால கரெக்டாக மாடை இது பண்ணுங்க. நீங்கள் ஒரு மாடை விட்டு ரோட்டில் எவ்வளோ ஆக்சிடென்ட், எவ்வளோ விபத்து நடக்குது, எவ்வளோ பேர் அடிபட்டு கை கால் ஓகே ஓகே சரிங்க சார், கை கால் ஏந்துடுறான், புரியுங்களா? எவ்வளோ பேர் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க பார்த்துங்க. அதை நீங்கள்.